வணக்கம் குருஜி வணக்கம் வாழ்க நலம் குருஜி இன்றைய கேள்வி சமையலரை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிருக்கீங்க குறிப்பா நீங்க சமையல் அறைக்குதான் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும் பூஜை விட உகந்ததெல்லாம் சொல்றீங்க அப்படி இருக்கக்கூடிய சமையல் செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு என்ன அது சமையல் இன்னைக்கு நிறைய தவறுகள் நடக்குது அதனாலேயே விருத்தி குறையுது நமக்கு ஏன் விருத்தி குறையுதுன்னா இதுதான் காரணம் நடக்கிறதுனால நடக்கிறதுனாலதான் நிறைய பேருக்கு சாப்பாடு தான் சாப்பிட முடியாம போறதுக்கு காரணம் சமையல் அறை தான் நான் ஒண்ணு சொல்லுவேன் நம்ம பாத்ரூம் எவ்வளவு சுத்தமா இருக்கும் நம்ம எதிர்பார்க்கறோம் அது ரொம்ப கிளீனா இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கணும் கொஞ்சம் இருந்தாலும் முகம் சுலிக்கிறோமா இல்லையா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்ரூமாவே இருந்தாலும் சரி இல்லைன்னா முகம் சுழி போகுது அப்போ கிச்சன் எப்படி இருக்கணும் எல்லாமே சாப்பிட்ற பொருள் பாத்ரூம் மாதிரி நம்ம எல்லாமே இப்போ வேணாங்கிறதா அங்க போய் பண்ணிட்டு இருப்போம் குடிப்போம் இதுதான் அதுவே சுத்தமா இருக்கணும்னு எதிர்பார்க்கும் போது அப்போ நமக்கு கிச்சன் எப்படி இருக்கணும் ஆனா ஏன் அந்த முகசொலிப்பு அங்க வர மாட்டேங்குது இங்க வருது இங்க எதையும் தீங்க போறது இல்ல எதுவும் உட்காந்து ரசிச்சுன்னு இருக்க போறது இல்லை ஆனா இதுதான் லாஜிக் நமக்கு எப்பவுமே நான் நிறைய வடி சொல்லிருக்கேன் பூஜை அறையை விட நீங்க சொன்ன மாதிரிதான் பூஜை விட கிச்சன் ஏன்னா ஒரு கடவுள் வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா கடவுள்ல நம்ம அதிகமா வீட்டுக்கு வரணும்னு எந்த சாமியை வேண்டும் தெரியுமா லட்சுமி ஏன்னா துட்டோட வரது அதுதான் மீதி சாமியை பத்தி பெருசாக எடுத்துக்கிறது இல்லை லட்சுமி வந்தா லட்சுமி வரணும் லட்சுமி வரணும் லட்சுமி வரலாம் லட்சுமி வந்தா காசு வரும்னு ஆனா லட்சுமி வந்தா எங்க வருங்கிறது யாருக்கும் தெரியல எல்லாரும் நினைச்சிருக்காங்க லட்சுமி வீட்டுக்குள்ள வந்தா நேரா வந்து பூஜை போய் உட்காந்து பூந்துக்கும் அங்க உட்காந்துன்னு பணத்தை கொடுக்கணும் கிடையவே கிடையாது அந்த ரூம் முத முத லக்ஷ்மி வீட்டுக்குள்ள வரான்னா அவங்க எங்கேயுமே மாட்டாங்க முதல்ல கிச்சனுக்கு தான் வருவாங்க இதுதான் தாற்பம் இதுதான் உண்மை நம்ம கற்பனை தான் ஆனா எது சாமி ரூமுக்கு அவங்க ரூமுக்கு அவங்க போ அவங்க சாமி அங்க தானே இருக்கும் அப்படின்னு போவாங்க அப்படிங்கிறது அப்படிலாம் எதுவும் கிடையாது தான் வருவாங்க கிச்சனை வந்து முதல்ல பாப்பாங்க பார்த்தா அங்க எப்படி இருக்கு அப்படின்னா தான் அவங்களுக்கு அனுகூலம் அப்போ அதை நீ கண்ணாம்பின்னன்னு போட்டு வச்சுன்னா எப்படி அனுகூலம் வரும் கிடையாது அதனால தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே சமையல் சுத்தமா இருக்கணும் எப்படி நீ உன் பாத்ரூம் அதோட கம்பேர் பண்றீங்கன்னு கூடாது கம்பேரேஷன் வரும்போது இன்னொன்னோட இன்னொன்னு சேர்க்கிறதா வழக்கணும் நன்றியோட இருன்னு நம்ம நாயை காட்டுறோம் நாய்க்கு நமக்கு எனக்கு சம்மந்தங்கதா கிடையாது அதை சொல்லும் போது நன்றியோட இருன்னு அதுவே கருத்து வேறதான் மனிதன மனிதனோட தான் கம்பேர் பண்ணணும் என்ன அது மாதிரி சிலதெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது எது சுத்தம்னு பாக்குறோம் அதுதான் சொல்லுவேன் நான் இது சுத்தமா இருக்கணும் எப்படி எப்பவுமே சமைச்சு முடிச்ச உடனே பாத்திரம் சரி அது கூட நேரம் இல்லைன்னா நைட்டு கண்டிப்பா பாத்திரத்தெல்லாம் அலம்பி கவுத்து மேடைய சுத்தம் பண்ணிட்டு தான் நாம போய் படுக்கணும் காலையில இருந்துச்சா நீட்டாக இருக்கணும் சுவாமி நைட்ல வந்து பார்த்தா நல்லா இருக்கு அங்கே அங்க உட்காரணும் அங்க ஏதாவது எடுக்கணும் சாப்பிடணும் வைக்கணும் அப்படி அந்த மானசீகமாக நான் சொல்றேன் அப்படி இருந்தால் தான் சிறப்பு சில பேர் அங்கேயே மீன் கழுவாங்க எப்பவுமே சமையல் அறையில் நான்வெஜிடேரியன் வந்து செய்யறது அங்கதான் சமைக்கணும் அது ஒண்ணும் பண்ண முடியாது கழுவுறது அங்க பண்ணவே கூடாது அலசி தண்ணி ஊத்துறது கழுவுறது பண்ணக்கூடாது வெளியில தான் பண்ணணும் இப்ப பிளாட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால வேற வழி இல்லை அப்ப அங்கதான் பண்ணி ஆகணும் நானும் சொல்ல அப்படிலாம் பண்ணிட்டா கூட எல்லாம் முடிஞ்சவன சுத்தம் பண்ணணும் உடனே கிளீன் பண்ணி எல்லாம் முடிஞ்சு சாதம் எல்லாம் பண்ணி குழம்பெல்லாம் ஆக்கி வச்சோடனே கடகம் எடுத்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி குழம்பா மாறினோடனே அதோடைய வாசனை தன்மை கொஞ்சம் மாறிடும் அது மீன் குழம்பாவே இருந்தாலும் வேற வாசனைக்கு போயிடும் பச்சை வாசனம் இருக்காது எல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு வேணும் சாப்பிட்டுட்டு நைட்டு அளவுக்கு நான் வந்து நான் வெஜிடேரியனுக்காக சொல்லலை வெஜிடேரியனாக இருந்தால் கூட நைட்டு சுத்தம் பண்ணிடணும் கிச்சன் சாதம் கொஞ்சம் இருந்தால் எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு படுத்தோம்னா அந்த வீட்டில் சுபிட்சம் இருக்கும் கடாட்சம் இருக்கும் அதாவது என்ன சொல்றாங்கன்னா லக்ஷ்மி தேவி வீட்டுக்குள்ள வந்தால் முதல்ல அவங்க போய் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அது கிச்சா யார் யாரோ அவங்க அவங்களுக்கு தகுந்த இடத்துக்கு தான் உள்ள போவாங்க ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வந்தா எங்க போவாங்க ஏன்னா பீரோ இருக்குது இருக்கும்னு ஒரு லாஜிக் அங்க போயிடுவான் குழந்தைங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து நேரா அதுகள் போய் எங்க விளையாட்டு சாமான்னு இருக்குதோ அங்க போவோம் அங்கதான் போயிட்டு இருக்கும் விருந்தினர் வந்தாங்கன்னா எங்க போவாங்கன்றது ஒரு கணக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு லாஜிக் வச்சிருக்கோம் நம்ம பொதுவான நாட்கள் வந்து ஹால்ல வந்து உட்காருவாங்க அவ்வளவுதான் உங்க வீட்டுக்கு பழகின உங்க உங்க வீட்டுல இருந்து வரக்கூடிய அம்மாவோ சொந்தக்காரங்களா வருவாங்க கிச்சனுக்கு வருவாங்க இது அப்போ ஒவ்வொருத்தரும் எங்க வரணும்னு நம்ம ஒரு முடிவு இருக்குல்ல அப்போ லக்ஷ்மி எங்க வரும் சாமி ரூமுக்கு போய் அது என்ன பண்ண போகுது அங்க அது அங்க போய் என்ன பண்ண போகுது இங்கதான் வரும் ஏன்னா இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட அதாவது சுத்தமா இருக்கக்கூடியது அதுதான் மடப்பள்ளின்னு சொல்லிட்டு இதுல வச்சிருப்பாங்க தெரியுமா கோவிலுக்கு எந்த அளவுக்கு மரியாதையோ மூலஸ்தானத்துக்கு அதே இதா இருக்கும் கருவறைக்குள்ள யாரும் போகாத மடப்பள்ளிக்குள்ளயும் விட மாட்டாங்க பாருங்க மீதி இடத்துக்கு எல்லாம் போகலாம் வரலாம் என்ன அந்த அளவுக்கு அதை அவ்வளவு பவ்யமா அந்த மடப்பள்ளிய பாத்துக்குவாங்க இன்னார்தான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும் அங்க இப்படிதான் புளிச்சிருப்பான் இப்படிதான் வச்சிருக்கணும் இப்படிதான் சுத்தமா இருக்கணும்னு இருக்குதே அப்ப ஏன் என் விட்டுட்டு போக வேண்டியதானே சமைச்சு முடிச்சிட்டோம்னு அதனால அது எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ லட்சுமி கடாட்சியும் வீட்டுல பெருகும் கண்டிப்பா பணப்புழக்கம் நல்லா இருக்கும் நம்ம எந்த அளவுக்கு சுத்தமா அவ்வளவு அளவுக்கு வேற வழி இல்ல சில பேரால பண்ணணும் பரவாயில்ல சுத்தமா இருக்கிறதுக்கு வாட இல்லாம மெயின் வாட இல்லாம பாத்தோம் வாட வரவே கூடாது அதுக்கு அந்த அதுக்கு என்ன சுத்தம் பண்றதுக்கு வழிக்குதோ அது அதை நம்ம பண்ணிக்கணும் பண்ணா போதும் இதுவே லட்சுமி கடாட்சத்துக்கு சிறந்த ஒரு வழி உம் ரொம்ப ஒரு அருமை நல்ல ஒரு நல்ல தகவல் கொடுத்தீங்க நீங்க யூஸ்வலா எல்லா பதிவுகள்லயும் மென்ஷன் பண்றதுதான் கடவுள் வந்தா முதல்ல வர இடம் வந்து கிச்சன் தான் யாரும் சொன்னது கிடையாது வீட்டுக்குள்ள லட்சுமி வரணும் லட்சுமி வரணும் வரணும் எங்க வரணும் எங்க வரணும் பேசவும் நினைக்க கூடாது நாம சரியா இருக்கும் நல்லப்ப நான் என்ன ஒருத்தவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்கன்னா அந்த நான் வந்தா எங்க பாப்பேன் அதிகமானா எனக்கு பூஜை தான் ஏன்னா நம்ம போய் பூஜை பண்ணி ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டா நம்ம பூஜை பண்ணுவோம் ஹால்ல வருவோம் ஹால்ல உட்காந்துட்டு ஹால் சுத்தமா இருக்கணும் எனக்கு ஏன்னா எனக்கு தேவை எங்கேயோ அந்த அந்த தான் நான் பாப்பேன் எனக்கு சமையல் அறை தேவையில்லை அப்போ அடுத்தது பூஜை அறை நல்லா வச்சிருக்காங்களான்னு பாப்பேன் நல்லா இருந்தா ஒரு கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா பூஜை பண்ணி கொடுப்பேன் பூஜை அறை சரியா இல்லைன்னா அவ்வளவுதான் சிம்பிளா பண்ணிட்டேன் ஏன்னா அங்க ஒண்ணும் இல்லையேன்னு அதே தான் ஆனா லட்சுமி மட்டும் நேரா பூஜை அறைக்கு வர்றது கிடையாது